மேஷத்திற்கு ஏழரை சனி ஒரு பக்கம் ஆரம்பிச்சிருக்கு. இந்த நேரத்தில் ஏழு ஒன்பது பதினொன்று இந்த முக்கியமான வீடுகளை குரு பார்வை வந்து விழுது. இது பதினெட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் நடக்குது. ஒன்று பதினெட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் நடக்குது ஒரு பக்கம். எந்த நேரத்தில்? ஏழரை சனி நேரத்தில் நடக்குது, அதுதான் இன்னொரு பக்கம். ஏழாம் வீட்டில் பார்க்கக்கூடிய குரு பார்வையினால, அஞ்சாம் பார்வையினால, ஏழாம் வீட்டை பார்க்கக்கூடிய குருனால எத்தனை எத்தனை ஆண்டுகளாக இருக்கக்கூடிய திருமணம் சம்பந்தப்பட்ட தடைகள், இவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்காது, இவங்க எனக்கெல்லாம் கல்யாணம் வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைச்ச பெண்கள் ஆண்களுக்கு திருமணம் வந்து இந்த ஆண்டு முடியறதுக்குள்ள ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி குருவுடைய சமசப்தம பார்வையினால பாக்யஸ்தானம், இந்த பாக்யஸ்தானத்தை அதே மாதிரி குருவுடைய ஐந்தாம் பார்வையால இந்த ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கூட்டு தொழில்கள்னு சொல்றோம். இந்த பார்ட்னர்ஷிப் ஃபர்ம்ஸ், மேஷத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுடைய பார்ட்னர்ஷிப் ஃபர்ம்ஸ், பார்ட்னர்ஷிப் ரிலேஷன்ஸ் எல்லாம் பல மடங்கு நல்லபடியா உயரும். அடுத்தபடியாக அவருடைய செவன்த் பார்வை, ஏழாம் பார்வையால உங்களுடைய ஒன்பதாம் வீடு மூலத்திரிகோண ஸ்தானத்தை பார்க்கும்போது பாக்யஸ்தானம்னு சொல்றோம்.